Nassim Nicholas Taleb "Skin in the Game" என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். இது முதலீட்டுத் துறையில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு சொற்றொடர். Skin in the game என்றால் பங்கேற்பு. ஒரு நபரிடம் skin in the game இருந்தால் அது பணம், நேரம், முயற்சி, நற்பெயர் அல்லது உணர்ச்சியின் உறுதிப்பாடு இருப்பதை குறிக்கிறது. அந்த சூழலில் அவர்கள் அர்ப்பணிப்புடனும் நம்பகமானவர்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று இது குறிக்கிறது. இது Jeff Bezos சாமானிய மனிதன் ஒருவரை விண்வெளிக்கு அனுப்புவதைப் போல அல்ல, அல்லது Elonmusk ட்விட்டரை வாங்கினாரே அது போல அல்ல, அல்லது KKR-ஐ IPL-ல் Shah Rukh Khan உற்சாகப்படுத்துவாரே அது போலும் அல்ல. thiruvalluvar செல்வந்தர்களை சுட்டிக்காட்டுகிறார். குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை.